அந்த பாட்டிலே சொல்லிட்டானே சார், தை பிறந்தா வழி பிறக்கும் தங்கமே தங்கம், தங்கச்சம்பா நெல் வந்தா தங்கமே தங்கம்.
பாட்டிலே இருக்கு. தங்கம். ஆமாம் ஆமாம் தங்கம். ஆமாம் ஆமாம் சார்.
அப்ப
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த தங்க சம்பாவுக்கு எனக்கு ரொம்ப ஆசை வந்து தான் இதை நான் பயிர் பண்ணணும்.
ஆ சரி,
அடுத்து நட்டிருக்கேன், எப்படி இருக்குது பாருங்கள்.
சூப்பர்.
அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்கேன்னா புண்ணாக்கு கரைசல் கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வந்து ஒரு பத்து கிலோ வேப்ப புண்ணாக்கு, ஒரு பத்து கிலோ கடல புண்ணாக்கு, பத்து கிலோ எள்ளு புண்ணாக்கு நம்மள்கிட்ட இருந்தது. அதை மூ ரெண்டு மூட்டை சாணி எருவில் கலந்து அதில் வந்து பார்த்தீங்கன்னா இது சூடோமோனாஸை கலந்து ரெண்டாவது ரெண்டு ட்ரிப்பு புண்ணாக்கு கரைசல், என்னுடைய கண்டுபிடிப்பில் உள்ள புண்ணாக்கு கரைசலை ரெண்டு ட்ரிப்பு அடித்தேன்.
கரைசல்
முதல் ட்ரிப்பு புண்ணாக்கு கரைசல் மீனமிலம், ரெண்டாவது ட்ரிப்பு புண்ணாக்கு கரைசல் ஐந்திலை கரைசல், இதை மாதிரி அடித்தேன். அடுத்தது மூணாவது நாங்கள் அடிக்கல, அதுக்குள்ளே பயிர் வளர்ந்துருச்சு. மூணாவது ட்ரிப்பு அடிக்கணும்னு தான் ஆசைப்பட்டோம், பயிர் வளர்ந்துருச்சு. அதனால் உள்ளே போய் எங்கள் ஆளுங்க போய் அடிக்க முடியல, ரொம்ப சுனையாக இருக்குன்ட்டாங்க.
தங்கச்சம்பாவில் இருக்குன்றீங்க. இப்போ எனக்கு என்ன தெரியுதுன்னா, நேற்று பேப்பரில் படித்தேன், தங்கம் இந்த வருஷத்துக்குள்ளே கிராமுக்கு பத்தாயிரம் ரூபா போயிருமா,
ஐயய்யா
பத்தாயிரம் ரூபா ஆயிருமா கிராமுக்கு. இப்போ நம்ம வந்து கிராம் பத்தாயிரம் ரூபா வாங்கி நம்ம உடம்ப அழகுபடுத்துறதை விட தங்கச்சம்பா நெல்லை வாங்கினோம்னா தங்கம் போடாமலே இந்த உடம்பு அழகாயிருமேன்னு நினைக்கிறானே.
அழகாயிடும், சூப்பராகிடும், பல பலனு மஞ்சள் மஞ்சள்னு அழகாக பார்க்கறதுக்கு.
அழகாயிரும்.
வணக்கம். Pasumai Saral அலைவரிசை உங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த சேனலுக்கு நீங்கள் புதிய நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே கீழே இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்துங்கள்.
Pasumai Saral நண்பர்களுக்கு பசுமை வணக்கம். உங்களுக்கெல்லாம் நன்கு அறிமுகமான மலையப்பநல்லூர் கிராமத்தில் தங்கச்சம்பா சாகுபடி செஞ்சுருக்கிற மலையப்பநல்லூர் இளங்கோ அண்ணன் வயலுக்கு வந்திருக்கிறேன். அவங்க வந்து தங்கச்சம்பா சாகுபடி பண்ணிட்டு அறுவடை நேரத்தில் இருக்குது. தங்கச்சம்பாவுக்கு ஏற்கனவே ரெண்டு வீடியோ நம்ம போட்டிருக்கோம். அறுவடை சமயத்தில் வீடியோ கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அன்போடு ஒரு அழைப்பை கடந்த இரண்டு நாட்களாக ஃபோனில் பேசிகிட்டு இருந்தாங்க. அதன் பொருட்டு இன்றைக்கி மலையப்பநல்லூர் கிராமத்திற்கு வந்திருக்கேன். பக்கத்தில் இருக்க நவநீத கிருஷ்ணன் பேச்சாளர் அவர்கள் ஐயப்பா சேவா சங்கத்தில் தலைவராக இருக்கிறாரு, பேச்சாளர் அவர்.
வணக்கம் வணக்கம்
அவரும் நானும் வரேன், தங்கச்சம்பா வயலுக்கு நானும் பார்க்குறேன், தங்கச்சம்பா சா பொங்கல் சாப்பிட்டேன், பொங்கல் தினத்தன்று தங்கச்சம்பா வயலை பார்க்குறேன்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து எங்களோட சேர்ந்துக்கிட்டாங்க.
வாங்க.
ரெண்டு பேரும் என்னை போட்டி போட்டு நிறைய விஷயங்களை சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ரெண்டு பேருமே ஜாம்பவான்கள். இவர் வந்து பேச்சாளர், அவர் இயற்கை விவசாயத்தில் பட்டையை கிளப்புறாரு. ரெண்டு பேரும் நிறைய விஷயங்கள் தங்கச்சம்பாவை பற்றி பேசுவாங்கன்னு நினைக்கிறேன். தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள், தங்கச்சம்பாவை பற்றி கேளுங்க, உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள்.
வணக்கம் வணக்கம் வணக்கம், வாங்க வாங்க.
வணக்கம் ஐயா. வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கேன் சார்.
ஏ என்ன அன்னைக்கு பொங்கல் விழா நடத்துனீங்கல்ல, பதினெட்டு வகையான பொங்கல், எல்லா பொங்கலும் சாப்பிட்டு பார்த்தேங்க.
ஆமாம் சார், ஆமாம் சார். சரிங்க சார்.
அந்த தங்கச்சம்பா அரிசியில் பொங்கல் வச்சுருந்தீங்க பார்த்தீங்களா, அதை பார்த்த உடனே எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
நல்லா சூப்பராக இருக்கும். அது
நான் தான் உங்கள்கிட்ட கேட்டேன், அந்த நெல்லை பார்க்கணுன்னு. நீங்கள் நீங்கள் என்ன சொன்னீங்க, நெல்லை எதுக்கு பார்க்குறீங்க, நான் வயலைக்கே வாங்கன்னு கூட்டு வந்துட்டேன்.
வயலுக்கே வாங்க வாங்கன்னு சொல்லிவிட்டாங்க.
இப்போ வந்து எனக்கு ஆச்சரியம் பாருங்க, இது தங்கச்சம்பா நெல் பயிர் பாருங்க, ஏன் உயரத்துக்கு இருக்குது.
ஆமாம்.
எனக்கு தெரிஞ்சு எங்கள் மாமா விவசாயம் பண்ணார் போடி நாயக்கனூரில். அப்போல்லாம் இப்போ அந்த வயலுக்கு போவேன்.
ஆ சொல்லுங்க.
அப்போ பார்த்தீங்கன்னா அந்த நெல்லெல்லாம் இவ்வளவு தான் இருக்கும், சும்மா அந்த கட்டை கட்டையாக இருக்கும்.
கட்டை கட்டையாக இருக்கும். இது பாரம்பரிய நெல், அதனால தான் இப்படி இருக்கு.
ஏன்
அந்த காலத்துலேருந்து உள்ளது.
சரி. ரெண்டாவது, நோய் நொடி இல்லாமல் வாழணும்னா தங்கச்சம்பா சாப்பிட்டா ரொம்ப தெம்பாக வாழலாம்னு சொன்னாங்க.
சூப்பர்.
நான் அதை பற்றி உங்கள்கிட்ட கேட்கணுன்றிருக்கா வந்தேன். மேலும் இந்த தங்கச்சம்பா நெல் வந்து இதயத்துக்கு ஆரோக்கியமாக இருக்குமா, உடம்பெல்லாம் பளபளன்னு அப்படியே மினுமினுப்பாக இருக்குமாமே தங்கச்சம்பா நெல்.
அது உண்மை, உண்மைதான், உண்மைதான். தங்கத்தை அந்த காலத்தில் புடம் போட்டு அந்த புடத்தை சாப்பிட்டாங்க.
ஆ ஆ ஆ
பெரிய பெரிய கோ லட்சாதிபதி தான் அதை சாப்பிட்டாங்க.
ஆ ஆ இப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா சூப்பராக இருக்கும்.
அவங்க மூஞ்சிலாம் மஞ்சியாக அப்படியே மினு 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 மினுன்னு இருக்கும். பெண்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும்.
அதாவது உடம்பு மினுமினுக்குது, சருமத்தில் எந்த நோயும் வராது, விட்டமின் புரோட்டீன்லாம் தங்கச்சம்பாவில் இருக்குன்றீங்க. இப்போ எனக்கு என்ன தெரியுதுன்னா, நேற்று பேப்பரில் படித்தேன், தங்கம் இந்த வருஷத்துக்குள்ளே கிராமுக்கு பத்தாயிரரூபா போயிருமா,
ஐயய்யா,
பத்தாயிரரூபா ஆயிருமா கிராமுக்கு. இப்போ நம்ம வந்து கிராம் பத்தாயிரரூபா வாங்கி நம்ம உடம்பை அழகுபடுத்துறதை விட தங்கச்சம்பா நெல்லை வாங்கினோம்னா தங்கம் போடாமலே இந்த உடம்பு அழகாயிருமேன்னு நினைக்கிறானே.
அழகாயிடும், சூப்பராகிடும். பல பலனும் மஞ்ச மஞ்சன்னு அழகாக பார்க்கறது.
அழகாயிரும். அப்புறம் எதுக்கு நம்ம தங்கம் வாங்கிட்டு தங்கச்சம்பா வாங்கினா போதுமே, தெம்பா இருக்கலாம் போல தெரியுதே.
போதும் போதும் போதும். ஆமாம்
எனக்கு ஒரு சந்தேகம், இந்த தங்கச்சம்பாவை பற்றி நீங்கள் எப்படி இந்த அளவுக்கு இதில் ஆர்வம் கொண்டீங்க, விவசாயம் பண்ணீங்க, இதனுடைய பயன்பாடு என்ன, இதை எப்படியெல்லாம் இப்போ நடைமுறைக்கணும்னா, ஏன்னா நீங்கள் இயற்கை விவசாயத்தில் முன்னோடியாக இருக்கிறீங்க. அது பசுமைச்சாரல் காணொளி காட்சியை பார்த்தாலே இயற்கை வேளாண்மையை பற்றி சொல்லுது.
ஆமாம்
அதாவதுங்க, அந்த காலத்தில் ஒரு பொருணராற்றுப்படை அப்படின்னு ஒரு இலக்கியம், சங்க இலக்கியம், அதில் சொல்கிறான், சாலி நெல்லின் சிறைகொள் வேலி ஆயிரம் விலகிட்டாக காவிரி புறக்கும் நாடு கிழவோனே. அதாவது காவிரி படுகையில் ஒரு வேலி நிலத்தில் ஆயிரம் கல் களம் நெல் விளைந்ததாங்க.
ஆமாம், உண்மைதான். அந்த காலத்தில்
நான் என்ன கேட்குறேன், அவன் சும்மா அந்த போட்டு போட்டுட்டு விவசாயத்துக்கு கட்டுப்படி ஒரு வேலி நிலத்தில் ஆயிரம் களம் விளைஞ்சதுன்னா அந்த காலத்தில் விவசாயம் எப்படி இருந்திருக்கு?
ஆயிரம்
எனக்கு அதான் ஆச்சரியமாக இருக்குது. அதுவும் வேற எங்கேயும் பேசலை, காவிரி புறக்கும் நாடு கிழவோனேன்றான்.
தஞ்சை மாவட்டம்,
அது அதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் விவரமாக சொல்லுங்கள்.
அதாவது காவிரி டெல்டா பகுதியில் அந்த காலத்தில் இயற்கை விவசாயம் வந்து நீங்கள் சொல்கிறது முற்றிலும் உண்மைதான்.
ஆ ஆ ஆ
இப்போ ரசாயனம் போட்டு வீணாக போச்சு, வயல்லாம் வீணாக போச்சு.
ஆ
இப்போ திருப்பி எங்களால் எங்களை மூலியமாக இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்களுக்கு என்னுடைய குருநாதர் நெல் ஜெயராமன் மூலியமாக அவரை சந்தித்தேன்.
ஆ ஆ
அவரை குருநாதராக ஏற்றுக்கிட்டு தான் நான் இப்போ இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
சரி.
ஒரு பத்து பதினஞ்சு வருஷமாக பண்ணுறேன். ரொம்ப நல்லா வருது. இதை பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒன்றும் பண்ணலைண்ணா.
ஆ ஆ ஆ
என்ன பண்ண, என்னுடைய புது கண்டுபிடிப்பான புண்ணாக்கு கரைசல், அதுதான் ரெண்டு ரெண்டு செட்டு அடித்தேன்.
ஆ ஆ சரி.
கீழே புண்ணாக்கு போடுவேன்.
ஆ
கொஞ்சம் புண்ணாக்குனா ஒரு ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது கிலோ எல்லாம் ரெண்டு மூணு புண்ணாக்கை கலந்து போடுறது.
சரி.
மேலே வந்து ஐந்திரல் கரைசல், புண்ணாக்கு கரைசல் மிக்ஸ் பண்ணி அடிக்கிறது.
ஆ ஆ ஐந்திரல் கரைசல்னா
அஞ்சு இலை, ஆடு திங்காத அஞ்சு இலை.
அப்படியா?
ஆ ஆமாம், கசப்பான இலைகள்.
ஆ கலப்பா
அது நான் புதுக்கோட்டை மாவட்டத்துலேருந்து எடுத்துகிட்டு வரேன். நம்ம பக்கம் கிடைக்க மாட்டேங்குது அது.
ஓ, கிடைக்க மாட்டேங்குது. அது விலைக்கு தான் வாங்குறீங்களா?
ஆமாம், ஆஹா, காட்டுகளில் இருக்குது.
ஆ, காடுகள் நீங்களாக போய் பறிச்சுட்டு வருவீங்க.
சித்தர் புல்லான் சாது போகிறோம்ல, அங்கே போகிறப்ப அந்த க காட்டில் உள்ள சித்தர்கள் உள்ள இடத்துல நான் இதை எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
ஆமாம் ஆமாம், புல்லான் சாது. ஆமாம் ஆமாம். சரி.
அது வந்து அந்த இலையும் இந்த புண்ணாக்கு கரைசலும் சேர்த்து நான் அடிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா பூச்சி கீச்சி வர்றதில்ல.
ம் ஆ ஆ
இவ்வளோ உயரமாக நல்லா வந்திருக்கு பாருங்கள். இது நூற்றி முப்பது முப்பதுலேருந்து நூற்றி முப்பத்தஞ்சு நாள் கணக்கு இதோடு.
ச ஆ ஓ
இது இது முத முதல்ல நான் வந்து இப்போ இப்போ தான் அந்த பண்ணுறேன். இதை நான் ஒரு வாட்டி ஒருத்தர்ட்டேருந்து ஒரு கிலோ அரிசி வாங்கி சாப்பிட்டேன்.
சரி.
அதனுடைய சாப்பிட்டோன்னே அந்த ஒரு கிலோ அரிசி நாங்கள் ரெண்டு பேர் தானே, மூ ரெண்டு மூணு வேளை சாப்பிட்டோம்.
ஆமாம்,
அது மாதிரி ஒரு இந்த நல்ல டேஸ்ட்டு இது இருந்துச்சு. பார்த்தேன் இந்த ட்ரிப்பு நம்ம என்ன பண்ணுவோம், தங்க சம்பா போட்டு எல்லாருக்கும் கொடுக்கணும், நல்லபடியாக இருக்கணும்.
போட்டு. சரி
இதில் வந்து மதிப்பு கூட்டி என்னென்ன பண்ணணுமோ பண்ணி எல்லாருக்கும் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கேன்.
சரி சரி
அதுதான் இந்த இது பார்த்தீங்கன்னா இது ரெண்டு ஷிஃப்ட்டு என்னுடைய புண்ணாக்கு கரைசல், மீனமிலம், அடுத்தது வந்து ஐந்திலை கரைசல், மீனமிலம், இதை தான் நான் அடிச்சிருக்கேன். இது வர ரெண்டு ஷிஃப்ட் அடிச்சிருக்கேன்.
சரி
கீழே வந்து புண்ணாக்கு போட்டிருக்கேன்.
சரி
அவ்வளோதான். என் நிலம் வந்து கொஞ்சம் இயற்கைக்கு ஒத்து வந்துருச்சு.
சரி.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இவ்வளோ உயரம் வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா பக்கத்து வயலோட பக்கத்துக்காரங்க வந்து இது என்ன இது இப்படி இருக்குது, ஒரு புது நெல்லுன்னு கேட்குறாங்க.
இப்படி இருக்கு. அதாங்க, என்ன விட்டால் மரம் மாதிரி ஆயிரும் போல தெரியுதா?
அது அதுக்கு நெல் இருக்குது, அதுக்கு இருக்குது.
அதுக்கு நெல் இருக்கு,
யானை உள்ளே போனால் கூட வெளியில் தெரியாத நெல்லுலாம் நிறையா இருக்குது.
நிறைய இருக்கு.
அது உண்டு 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 அதான் இருக்குது.
ம் ம் ம்.
அதை தான் இந்த மாதிரி தான் இதை சாகுபடி பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். கதிர்கள்லாம் எப்படி இருக்குது, இப்போ தான் வந்துட்டு இருக்கு.
நீங்கள் யானை உள்ளே போக முடியாதுன்றது சொல்கிறீங்க இல்லையா? இதை புறநானூறு இலக்கியம் பேசுது. ஒரு பிடியான படுக்கிற இடத்துல ஆறு களிரி யானையோட அளவுக்கு நெல் விளையுமா?
ஓஹோ,
ஓ, ஒரு பிடியான படுக்கிற இடத்துல ஆறு களிரி யானை எவ்வளவு இருக்கும் அந்த அளவுக்கு நெல் விளையும்னு சங்க இலக்கியம் பேசுதுங்க.
சங்க இலக்கியம். அப்போனா பார்த்தீங்கன்னா அந்த யானையோட அதில் உள்ள ஒரு அதனுடைய சாணம், அந்த அதோடைய கோமியம், இது வந்து அந்த விளைச்சலுக்கு அவ்வளோ இது இருக்கு.
ஆ ஆ ஆ விளைச்சல் அவ் அவ்வளோ இதாக இருக்குது. அதாவதுங்க ஒரு விஷயத்தை மா அதாவதுங்க இந்த உடலுக்கு வந்து உணவு மட்டும் முக்கியம், உணவு முக்கியம்.
இயற்கை என்றைக்கும் மாறவே மாறாது.
ஆனால் உணவு மட்டும் முக்கியம் இல்லைங்க. இந்த உணவால் ஒரு ஆரோக்கியம், அறிவு சார்ந்த தன்மையை வந்து நமக்கு இந்த நெல்லும் அரிசியும் நமக்கு வெளிப்படுத்துது. காரணம் என்னன்னு சொன்னால், நம்ம இந்த நீங்கள் இயற்கை வேளாண்மை பண்ணுறீங்க, நாம் அந்த காலத்தில் இயற்கை வேளாண்மை தான் பண்ணியிருக்கிறாங்க. இப்போல்லாம் இப்போ வந்திருக்கிற யூரியா, பாஸ்பேட்டு, சல்ஃபேட்டு என்னென்னமோ மருந்தெல்லாம் வந்து அன்னைக்கு கிடையாது, ரெண்டாம் நூற்றாண்டில் கிடையாது.
பண்ணிட்டு இருக்காங்க.
ஆனால் இவ்வளவு விளைச்சலை பயிர் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி வந்திருக்கு அப்படின்னா இயற்கை விவசாயத்தின் மூலமாக இவ்வளோ நன்மை கிடைச்சிருக்கு அப்படின்னு சொன்னால், நாம் இயற்கை விவசாயத்திலிருந்து அப்படியே மெல்ல மெல்ல நழுவி தகர்ந்து செயற்கையில் ஒரு பன்முகம் பெற்று நம்முடைய இயற்கையினுடைய இன்முகத்தை இழந்து வன்முக சமுதாயத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கிறோம்.
போயிட்டுருக்கோம். உண்மைதான் அது, உண்மைதான்.
ஏன்னா உடம்பு தான் ஒரு குணத்தை ஒருத்தவன் நமக்கு வந்து என்ன எதை சாப்பிட்டா அதுக்கேற்ற மாதிரி தான் குணம் இருக்குமா.
ஆமாம், உண்மைதான் அது.
ஆ
இந்த மண்ணுக்கு இந்த இந்த மண்ணில் உள்ள பண்ணின நெல் சாப்பாடு சாப்பிட்றப்ப இந்த மண்ணோட நம்ம இருக்கிறப்ப நமக்கு அது ஒத்து வரும்.
ஆ ஆ ஆ
வெளியில் உள்ளது சாப்பிட்றப்ப அது மாறுதல் தான் கிடைக்கும்.
ம் ஆ அதைத்தான் மணிமேகலையில் சொல்கிறாங்க, மக்கள் யாக்கை உணவின் பிண்டம்.
அது உண்மைதான். அது அந்த மண்ணு சார்ந்து இருக்கணும். ம்
புறநானூரில் ஒரு புலவர் சொல்கிறாரு, உண்டி முதற்றே உணவின் பிண்டம். இந்த உடம்பானது உணவின் பிண்டங்களால் ஆனதான். அதுக்கு தான் அந்த காலத்தில் சொன்னா சோற்றால் அமைந்த சுவர், அன்னமயம் பிராணன் அப்படின்னு பழமொழியெல்லாம் உண்டு.
ஆ
இப்போ நீங்கள் சொல்கிறப்ப தான் தெரியுது, இந்த தங்கச்சம்பா சாப்பிட்டா வாழ்க்கையில் நமக்கு இதயத்திற்கு ஆரோக்கியம், சருமத்திற்கு பளபளப்பு, நோய் எதிர்ப்பு சக்தி, புரோட்டீன், வைட்டமின் இதெல்லாம் எனக்கு நமக்கு நிறைய இருக்கு.
ஸ்கின் ப்ராப்ளம் போகும்.
ஆ
இது ரெகுலராக சாப்பிட்டா இந்த கண்ணு கோல கருப்பு இருக்குது பாருங்கள், அது போகும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ
ஏற்கனவே இந்த லேடிஸுங்களுக்கு வந்து இப்போ கரும்புள்ளி இருக்குது பாருங்க, அதுவும் போயிடும்.
முகப்பரு, கரும்புள்ளி முகப்பரு. ஆ
அது உள்ளே போய் அது எப்படி வேலை செய்யுதுன்னு தெரியல.
ஆ
ஆனால் கரும்புள்ளி போகுதுங்கிறாங்க.
ஆ சார், இந்த கரும்புள்ளி முகப்பருவுக்கு இப்போ லேசர் ஆப்ரேஷனு, அந்த ஆப்ரேஷனு, பியூட்டி பார்லர்னு சொல்லிட்டு ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் செலவழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க சார்.
இது வந்து நான் சில பேர் எனக்கு சொல்லியிருக்கேன், அதெல்லாம் வேணாம், இதை ரெகுலராக சாப்பிட்டோம்னா சரியாக போயிடுது.
ஆ ஆ
எனக்கு கூட வந்து நான் நீங்கள் ஏற்கனவே கருங்குருவை பேசுனீங்களா, ரெகுலராக கருங்குருவை வந்து எனக்கு காலில் ஒரு கடி இருந்தது, சுத்தமாக மறைஞ்சு போச்சு.
ஆமாம் சார். கருங்குருவையை பற்றி என்ன நினைக்கிறீங்க? அது செல்களை புதுப்பிக்குது சார், நீரிழிவு நோயை கட்டுப்படுத்துது.
ஆ அதுதான் சரி பண்ணிட்டு
நீங்கள் என்ன இது இது மணிச்சம்பா இருக்குல்ல, கொலஸ்ட்ராலை கட்டுப்படுத்துது. மிளகு சம்பா இருக்குல்ல, தைராய்டு நோயை சரி பண்ணுது, ஹார்மோனை சரி செய்யுது, தைராய்டு நோயை சீர்படுத்துது. நீங்கள் ஆ இப்போ தங்கச்சம்பா மாதிரி மாப்பிள்ளை சம்பா அந்த காலத்தில் சார், இந்த கல்யாணம் பண்ணணும்னு வச்சுக்கோங்க, ஊருக்கு நடுவில் ஒரு பெரிய கல் இருக்கும்.
எல்லா பாரம்பரிய நெல்லும் அது அது வேலையை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கு. ஆமாம்,
அந்த கல்லை தூக்குனா தான் அவனுக்கு பொண்ணு கொடுப்பாங்க. அதுக்கு என்ன சாப்பிடுவான்னா மாப்பிள்ளை சம்பா தான் சாப்பிடுவான். அந்த மாப்பிள்ளை சம்பா அரிசியை சாப்பிட்டு அவன் அந்த கல்லை தூக்கி பொண்ணை கல்யாணம் பண்ணுவான்.
இது பார்த்தீங்கன்னா சார், அந்த காலத்தில் பல ஒரு சினிமா படத்தில் வரும், தங்க சம்பா நெல் இருக்கும் தங்கமே தங்கம், வாடி பறக்கும் தங்க தங்க சம்பா நெல் விளைஞ்சா தங்கமே தங்கமா.
ஆ ஆ ஆமாம் ஆமாம். தை பிறந்தால் வழி பிறக்கும். ஆ
அப்படி அந்த காலத்திலேயே அதுக்கு முன்னோர்கள் வந்து அதை வந்து தெ தெரிஞ்சுக்கிட்டு அது ஒரு அந்த சினிமாவே எடுத்திருக்காங்க அந்த பாடல்கள்.
ஆ ஆ ஆமாம்.
அப்போனா நமக்கு முன்னாடி முப்பது வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்து அவங்க பாடி இது பண்ணியிருக்காங்க.
ஆ ஆ
அதுக்கு முன்னாடி அந்த நெல் இருக்குது. அப்போனா அது எவ்வளவு மருத்துவ குணம், எவ்வளவு உடம்பு ஸ்கின் ப்ராப்ளம், எவ்வளவு மூஞ்சி அழகாக இருக்குன்ட்டு பாட்டிலே இருக்குது.
ஆ அந்த பாட்டிலே சொல்லிட்டானே சார், தை பிறந்தா வழி பிறக்கும் தங்கமே தங்கம், தங்கச்சம்பா நெல் வந்தால் தங்கமே தங்கம்.
தங்கம். ஆமாம் ஆமாம், தங்கம். ஆமாம் ஆமாம் சார்.
ஆ அப்போ ஆ ஆ
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த தங்க சம்பாவுக்கு எனக்கு ரொம்ப ஆசை வந்து தான் இதை நான் பயிர் பண்ணணும், மற்றவங்களுக்கு கொடுக்கணும்.
சரி சரி. இதுக்கு விலையெல்லாம் எப்படிங்க?
விலை வந்து இருந்துமே தான் நம்ம நிர்ணயம் பண்ணணும்.
நிர்ணயம் பண்ணணும்.
அதாவது இயற்கை விவசாயிகள் என்ன விளையுதோ அதனுடைய செலவை பார்த்து அதுக்கு தகுந்தாப்புல தான் நம்ம நிர்ணயம் பண்ண முடியும்.
ஆ வாங்கணும்.
உடனே நிர்ணயம் பண்ண முடியாது இதை.
ஆ
அதுதான் இப்போ.
சரிங்கண்ணா இளங்கோண்ணே, தங்கச்சம்பாவை பற்றி நீங்கள் ரெண்டு பேரும் பேச்சாளரும் நீங்கள் ரொம்ப தெளிவாக சொன்னீங்க.
சொல்லுங்கண்ணா. சரி.
ரொம்ப மகிழ்ச்சி. மக்களுக்கு புரியும்படி எளிமையாக சொன்னீங்க.
ஆ
இப்போ தங்கச்சம்பா எப்படி சாகுபடி பண்ணணுன்னு நம்ம சொல்லணும்ல.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ ஏக்கருக்கு எத்தனை கிலோ விதை பயன்படுத்துனீங்க, எத்தனை நாள் நாற்று வளர்த்தீங்க, அதை சொல்லுங்கள் பார்ப்போம்.
இப்போ தங்க சம்பா நான் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு, இப்போ ஒரு ஏக்கர் தான் நான் நட்டிருக்கேன். அதை நான் ஒரு ஏக்கருக்கு என்ன பண்ணேன்னா நான் கிட்டத்தட்ட பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு கிலோ எடுத்துக்கிட்டேன்.
ஆ
நல்லா சுத்தமாக பதினஞ்சு கிலோ எடுத்துக்கிட்டேன்.
சரி. ம்
அதை வந்து பரவலாக விட்டு நான் நாற்றை விட்டு நட எடுத்தேன். அதை வந்து கரெக்டாக இருபத்தி எட்டுலேருந்து முப்பதாம் நாள் நாங்கள் நட ஆரம்பித்தோம். அப்போ என்ன பண்ணுச்சு பார்த்தீங்கன்னா மழை வந்துருச்சு. அதனால் நான் என்ன பண்ணேன், உடனே என்ன பண்ணேன், வளர்ந்துருச்சு. உடனே அதை கிராப் பண்ணி அறுத்தேன். அறுத்துட்டு அந்த ஒரு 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 அடி வச்சு தான் அதை நடவு நட்டேன். நடவு நட்டு கூட வந்து கூட நீங்கள் எல்லோரும் வந்து ஒரு பார்த்தாங்க, எல்லாருக்கும் கேள்வி கூட கேட்டாங்க, என்ன அறுத்து நடுறிய நிறையா வருமானு. அறுத்து நட்டுருக்கேன், எப்படி இருக்குது பாருங்கள்.
சூப்பர்.
அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்கேன்னா புண்ணாக்கு கரைசல் கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வந்து ஒரு பத்து கிலோ வேப்ப புண்ணாக்கு, ஒரு பத்து கிலோ கடல புண்ணாக்கு, பத்து கிலோ எள்ளு புண்ணாக்கு நம்மள்கிட்ட இருந்தது. அதை மூ ரெண்டு மூட்டை சாணி எருவில் கலந்து அதில் வந்து பார்த்திங்கன்னா இது சூடோமோனாஸை கலந்து ஒரு நாள் வச்சிருந்து எல்லாம் வாரி ஒரே ட்ரிப்பு தான் அடி உரம் போட்டது. அவ்வளோதாங்க, வேறு ஒன்றும் கிடையாது. ரெண்டாவது ரெண்டு ட்ரிப்பு புண்ணாக்கு கரைசல், என்னுடைய கண்டுபிடிப்பில் உள்ள புண்ணாக்கு கரைசலை ரெண்டு ட்ரிப்பு அடித்தேன்.
கரைசல்
முதல் ட்ரிப்பு புண்ணாக்கு கரைசல் மீனமிலம், ரெண்டாவது ட்ரிப்பு புண்ணாக்கு கரைசல் ஐந்திலை கரைசல், இதை மாதிரி அடித்தேன். அடுத்தது மூணாவது நாங்கள் அடிக்கல, அதுக்குள்ளே பயிர் வளர்ந்துருச்சு. மூணாவது ட்ரிப்பு அடிக்கணும்னு தான் ஆசைப்பட்டோம், பயிர் வளர்ந்துருச்சு. அதனால் உள்ளே போய் எங்கள் ஆளுங்க போய் அடிக்க முடியல, ரொம்ப சுனையாக இருக்குன்ட்டாங்க. ரெண்டு ட்ரிப்பு புண்ணாக்கு கரைசல் பண்ணியிருக்கேன், கீழே புண்ணாக்கு போட்டிருக்கேன். வெறும் புண்ணாக்கிலே வளர்ந்து இந்த மாதிரி இருக்குங்க. இது வந்து ஈல்டு எப்படின்னு அறுவடை பண்ணி தான் தெரியும். கதிர்கள்லாம் நல்லா வந்திருக்கு.
சரி
இதுதான் என்னுடைய புதிய கண்டுபிடிப்பு. ஒரு புதிய கண்டுபிடிப்பு பார்த்தீங்கன்னா கர கரைசல். அது புதுக்கோட்டை மாவட்டத்துக்குள்ள கசப்பான இலைகளை தான் வச்சு அதை பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதை பற்றி நான் கொஞ்சம் நேரம் இன்னும் அதோடைய ஆராய்ச்சிகள் நடந்துகிட்டு இருக்கு. அந்த ஆராய்ச்சி முடிஞ்ச பிறகு அதை பற்றி நான் உங்களுக்கு விளக்கமாக சொல்கிறேன்.
சரிங்கண்ணா. இப்போ வந்து நடவு பண்ணீங்க, நடவு பண்ணி அடியுரமாக புண்ணாக்கு போட்டாங்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்
அதுக்கப்புறம் ரெண்டு முறை புண்ணாக்கு கரைசல் வந்து தெளிச்சிங்களா?
ஆமாம் ஆமாம் ஸ்ப்ரே பண்ணிட்டேன்.
எத்தனாவது நாள் எத்தனாவது நாள் சொல்லுங்கள் பாப்போம்.
கரெக்டாக வந்து பதினெட்டாம் நாள் வந்து ஒரு ஸ்ப்ரே,
ஆ
ஸ்ப்ரே
அதுலேருந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சாம் நாள் ஒரு ஸ்ப்ரே பண்ணேன்.
சரி சரி.
அதுக்குள்ளேயே வளர்ந்துருச்சு இது. ஏன்னா அறுத்த உடனே வேகத்தில், அதிக வேகத்தில் வளர்ந்துருச்சு.
ஆ சரி
அதனால முப்பத்தி அஞ்சாம் நாள் ஒரு வாட்டி அடிச்சிட்டேன், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை.
சரி ரைட்டு. இப்போ இந்த ஏழு வகையான புண்ணாக்கு கரைசலை மேலே தெளிச்சேன்னு சொல்கிறீங்க, என்ன அளவில் தெளிச்சிங்கன்னு சொல்லுங்கள்.
ஆமாம், அதாவது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ட்ரிப்பு முந்நூறு எம்எல், ஐம்பது எம்எல் மீன் அமிலம், அதுதான் ஃபஸ்ட்டு டோஸு.
ஆ ஆ ம்
ரெண்டாவது டோஸு அடிக்கிறப்ப நானூற்றம்பது எம்எல் புண்ணாக்கு கரைசல், அது பார்த்தா அஞ்சில கரைசல் வந்து ஒரு இரநூறு எம்எல் போட்டு அடித்தேன்.
இரநூறு.
ரெண்டாவது ட்ரிப் அடித்தேன். அதில் வந்து எனக்கு பார்த்தீங்கன்னா பூச்சி கட்டுப்பாடு, இந்த தோகை பூச்சிலாம் ஓரளவுக்கு எல்லாம் கண்ட்ரோல் ஆகிட்டு, பக்கத்துலேருந்து வர்ற பூச்சிலாம் ஓரளவுக்கு கண்ட்ரோல் ஆகிட்டு, அப்படி தான் இது ரெண்டு ரெண்டு ட்ரிப்பு அடிச்சிருக்கேன்.
ம் சரி.
அடி உரம் இதான் போட்டிருக்கேன்.
ஏங்கண்ணா, தங்கச்சம்பா நடவு பண்ணி ஒரு முறை புண்ணாக்கு போட்டிருக்கீங்க. புண்ணாக்குன்னா எல்லாருமே கிண்டல் பண்ணுவாங்க, அந்த புண்ணாக்கு போட்டிருக்கீங்க. அடுத்து ரெண்டு தடவை புண்ணாக்கு கரைசல் தெளிச்சாங்கிறீங்க, மீன் அமிலம் தெளிச்சுங்கிறீங்க. பயிர் வளர்ந்து சாஞ்சு கிடக்கு. இந்த பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா கண்ட கண்ட மூட்டையை கலர் கலராக வித விதமாக வாங்கி ரசாயனத்தை வாங்கி ஆயிரக்கணக்கில் செலவு பண்ணி கூட்டுறாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த அளவுக்கு வளரலைன்னா என்னென்ன பண்ணீங்க நீங்கள்? அதை கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கண்ணே.
அண்ணா, இது நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு வருஷமாக அந்த இது நிலத்தில் வந்து நான் இயற்கையாக பண்ணிக்கிட்டு இருக்கேன். பார்த்தீங்கன்னா நீங்கள் நடந்து வர்றப்பே தெரியும், வரப்புலாம் பார்த்தீங்கன்னா ஒரு முழங்காலுக்கு மேலே ஹைட் பண்ணியிருப்பேன். மற்ற தண்ணி வெளியே உள் தண்ணி வராமல். இது என்ன ஒன்று பன்னெண்டு வருஷமாக நான் ரெகுலராக இந்த மாதிரி பண்ணுறப்ப இயற்கையாக பண்ணியிருப்பேன். இந்த மண் இப்போ மாறிடுச்சு. மண் மாறினா நம்ம எதுவுமே கூட போட வேண்டியதில்லை, அது பாட்டுக்கு நட்டுட்டு போனால் அது களை எடுத்துட்டோம்னா அது பாட்டுக்கு வளர்ந்து வந்துடும். மண் மாற்ற மாற்றி மண்புழு என்ன பண்ணிடுச்சு, மேலே வர ஆரம்பிச்சிது. இதில் இன்னும் ஒரு பெரிய க விஷயம் என்ன தெரியுங்களா, இந்த வயலில் வந்து களை எடுத்துகிட்டு போகிறப்ப ஒரு ஒரு பையன் நண்டை கொண்டு போகுங்க.
ஆ ஆ
மற்ற வயலில் நண்டு இருக்கிறது இல்லை. அதேமாதிரி நண்டும் நத்தையும் கொண்டு போகுதுங்க. இப்போ இன்னொரு விஷயம் என்னென்னா, பக்கத்துலேருந்து வய பக்கத்துலேருந்து பக்கத்தில் உள்ள ஒரு வாய்க்கால்லேருந்து வந்து தண்ணி மேலே ஏறி வந்து பார்த்தீங்கன்னா வெறா மீன் நிறையா குட்டிங்க. அதை பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி வெறா மீன் குட்டியாக பிடிச்சிட்டு, எனக்கு தெரியல, நாங்கள் மீன்லாம் சாப்பிட மாட்டோம், அவங்க வந்து பிடிச்சிட்டு போயிருக்காங்க. அந்த மாதிரி என்னுடைய மண் வளமான பிறகு ரெண்டு ட்ரிப்பும் இந்த புண்ணாக்கு அடிச்சல இதை பார்த்தீங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள்,
அவ்வளோ அழகாக இருக்கா?
ஆமாம் ஆமாம், அருமையாக இருக்குண்ணே, அருமையாக இருக்குண்ணே.
எவ்வளோ உயரமாக இருக்குது பாருங்கள், அருமையாக இருக்குது. இதை பாருங்கள், அதுதான் இது.
ஆ இன்னொரு அண்ணா இன்னொரு விஷயம் நீங்கள் சொல்ல மறந்துட்டீங்க.
இதுக்கப்புறம் என்னது?
தங்கச்சம்பா நடவு பண்ணி முப்பத்தஞ்சு நாற்பது நாளில் நான் கூப்பிட்டீங்க, மழை பெஞ்சிட்டு இருக்கப்ப காடை முட்டை போட்டிருக்குன்ட்டு.
ஆமாம் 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 ஆமாம்.
அதை கொஞ்சம் சொல்லுங்கண்ணே.
அது தங்கச்சம்பா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த இடத்துல மேடை இருந்த இடத்துல காடை முட்டை போட்டுச்சு.
ஆ ஆ
அதுக்கு நான் ஒரு பந்தல்லாம் போட்டு வச்சேன். அதுக்கு நிறையா பேர் ஏதோ சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
ஆமாண்ணே, ஆமாம்,
அதை பற்றி நான் கவலைப்படுறதை சொல்கிறவங்க தூட்டுவாங்க, தூட்டட்டும் போடுறதுன்னா போயிட்டே இருப்பேன் நான்.
போயிட்டே கிட்ட.
அதுதான் நாம்.
ஆ
அதுக்கப்புறம் பார்த்தோன்னா அதை அதுக்கு நான்
இல்லை, அதில் இன்னொரு சிறப்பு என்னென்னா, பக்கத்தில் ரசாயன விவசாயம் பண்ணுறவங்களெல்லாம் விட்டுடுத்து நீங்கள் இயற்கை விவசாயம் பண்ணுற தங்கச்சம்பா வயலில் வந்து காடை முட்டை போட்டு வச்சு பாருங்கள்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ ஆ
நீங்கள் பார்த்தீங்கன்னா என்னுடைய வயலில் பார்த்தீங்கன்னா மயில், சிட்டுக்குருவிக, இந்த நண்டு, பாம்பு எல்லா இயற்கையும் வந்துக்கிட்டு தான் இருக்குது.
ஆ சரிங்க
நாங்கள் நடந்து போகிறப்ப பார்த்தீங்கன்னா பாம்பு தான் போவோம், கை தட்டினா அது பாட்டு போயிடும்.
சரிங்கண்ணே
இன்னைய வரைக்கும் அப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்குது. இது வரைக்கும் எந்த சாவும் பண்ணதில்லை.
சரிங்கண்ணே.
ம்
தங்கச்சம்பாவில் மூணு விதமான இடுபொருட்களில் பயிரை வளர்த்துட்டீங்க.
வளர்த்தாச்சு.
சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்கும். உங்கள் மண் வளமாயிட்டுன்னு அழகாக எடுத்து காட்ட சொல்லிட்டீங்க. தங்கச்சம்பாவை எப்படி நீங்கள் மார்க்கெட் பண்ண போகிறீங்க? இப்போ ஒரு ஏக்கரை தங்கச்சம்பா நடவு பண்ணியிருக்கீங்க, குறைச்சது எப்படி ஒரு இருபத்தஞ்சி மூட்டை வருமா?
வரும் வரும் கண்டிப்பாக வரும்.
இருபத்தஞ்சி மூட்டை தங்கச்சம்பாவை எப்படி நீங்கள் மார்க்கெட் பண்ண போகிறீங்க? அந்த யுத்தியை கொஞ்சம் சொல்லுங்கள் நம்ம நேயர்களுக்கு.
இப்போ இந்த இருபத்தஞ்சி மூட்டை இருக்கிறத நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு மூட்டை புழுங்கல் அரிசியாகவும் எல்லாருக்கும் கொடுக்க போகிறோம்.
ம் ம் ம்
பாக்கி வந்து பத்து மூட்டையை மதிப்பு கூட்டி இடியப்ப மாவு, புட்டு மாவு, அதுக்கப்புறம் வேறு என்ன கஞ்சி மாவு.
ம் ஆ சூப்பர். ம்
ஏன்னா இது தங்கம் சம்பா பெண்களுக்கு ரொம்ப இதாக இருக்குன்னு சொல்கிறாங்க.
ஆ ஆ
இதில் ஒரு ப்ராசஸர் பண்ணி கஞ்சியாக கொடுத்து சாப்பிடாதவங்களுக்கு இதை மாதிரி கொடுத்தோம்னா, கஞ்சியாக கொடுத்தோம்னு வச்சுங்க, அவங்களுக்கு வந்து உடம்பு மேனி எல்லாமே நல்லா இருக்கும்.
ம் ஆ ஆ
அது ஒரு ஐடியா, பெண்களுக்காக இது ஒன்று பண்ணுவோம் அப்படின்ட்டு ஒரு ஐடியா பண்ணியிருக்கேன்.
சரி.
அது ஒரு பிளான். எப்போதும் நான் ஒரு நிறையா மதிப்பு கூட்டு பண்ணியிருக்கேன்.
ம்
அது கூட பசுமை உடல் எல்லாம் சொல்லியிருக்காங்க.
ம்
இதுக்கு ஒரு வித்தியாசமாக கொஞ்சம் யோசனை பண்ணி, நமக்கு விடிய காலை நாலு மணிக்கு தான் அந்த யோசனைகள்லாம், அதை பண்ணி தான் இதை நான் செய்யலான் இருக்கேன்.
சரிங்கண்ணே. ஆ ஆ
மதிப்பு கூட்டியும் நெல்லா விவசாயத்தை கொடுக்கவும், அதாவது விதையை கொஞ்சோண்டு ஒரு ஒரு பத்து கிலோ கொடுக்கலான் இருக்கேன்.
சரிங்கண்ணே.
அது விதையை இப்போ நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். தனியாக அறுத்து ஒவ்வொரு நெல்லாக அறுத்து எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
சரிங்கண்ணே. அண்ணா கடைசியாக ஒரு கேள்விண்ணே. இப்போ வந்து பக்கத்தில் நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா ஒரு இந்த உயர் விளைச்சல் ரகங்கள் சாகுபடி பண்ணியிருக்கவங்களாம் நம்ம ஏரியாவில் முப்பத்தஞ்சு நாற்பது மூட்டை அடிக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்,
நீங்கள் இருபத்தஞ்சி மூட்டை தான் வருது, தங்க சம்பா இருபத்தஞ்சி மூட்டை வருது. நீங்கள் நட்டுருக்க கருப்பு கவுனியோ இல்லை வந்து வெள்ளை கவுனியோ இதெல்லாம் வந்து இருபத்தஞ்சி முப்பது மூட்டை வருது அப்படிங்கிறீங்க. அவன் நாற்பது மூட்டை அடிக்கிறதுங்க நீங்கள் இருபத்தஞ்சி மூட்டை அடிக்கிறதுக்கு எப்படி உங்களுக்கு லாபம் கிடைக்குது அதை சொல்லுங்கண்ணே முக்கியமாக.
ஒன்றும் கிடையாதுங்க. லாபம் வந்து நல்லா தான் கிடைக்குது.
ஆ
நம்ம வந்து நல்லா, ஆனால் இதில் என்னன்னா, அவன் வந்து அங்கேருந்து களத்து மேடு உடனே அறுப்பான், உடனே விற்றுட்டு போடுவான்.
ஆ ஆ களத்திலே வியாபாரம்.
அங்கே வியாபாரம் களத்து மேடு.
ஆ ஆ ஆ
நாங்கள் அப்படி கிடையாது. இதை அறுத்து இதை வந்து ப்ராசஸர் பண்ணி மக்கள் யார் யார் கேட்குறாங்களோ அவங்களுக்கு நோய் நொடி இல்லாமல் இருக்கணும்னு அரிசியாகவும் மதிப்பு கூட்டியும் பண்ணிக்கிட்டு இருக்கான்.
ஆ
இதில் என்னன்னா, அவன் முப்பது மூட்டை அறுக்கிறானே, முப்பது மூட்டை அரிசி டிஹெச்சிக்கு செலவு பண்ணிக்கிட்டு இங்கேருந்து வண்டியில் கொண்டு போய் அது அந்த செலவு இந்த செலவுன்னு அது ஒரு மாதிரியாக போய்டுது.
ஆ ஆ ஆ
நாங்கள் இங்கேயே அறுத்து எங்கள் வீட்டுக்கே கொண்டு போகிறதுனால இது செலவு கம்மி. ரெண்டாவது, இப்போ ஒரு நிலத்துல ஒரு நில நெல்லை விளையுதுன்னா அந்த நிலத்துல இவ்வளோ விளையுதா, இவ்வளோ செலவு பண்ணியிருக்கோமா, அதுக்கு ஒரு கால்குலேஷன் போட்டு அதுக்கு தகுந்தாப்புல இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சாதா அரிசி அறுபது ரூபா எழுபது ரூபா வந்துருச்சு. இப்போ எங்கள் அரிசி எண்பது ரூபா தான், இருபது ரூபா தான் கூட வைக்கிறோம்.
ஆமாம்,
ஏன்னா அந்த ஐம்பது மூட்டை நாற்பது மூட்டையிலேருந்து நாங்கள் இருபத்தஞ்சி மூட்டை வர்றோம் பாருங்கள், அதுக்காகவே அதை கூட வச்சு விற்கிறோம். அதை பொதுமக்கள் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும்.
ரைட்டு, ரொம்ப அருமையாக சொன்னீங்க. இயற்கை விவசாயிகளுக்கு உள்ள கஷ்டங்களையும் அதே சமயத்தில் இயற்கை விவசாயத்தில் லாபம் தான் பார்க்குறீங்கிறது தெளிவாக சொன்னீங்க.
ம்
இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு வேறு ஏதாவது தங்கச்சம்பாவை பற்றி சொல்ல வேண்டியது இருந்தால் சொல்லிவிட்டு வீடியோவை முடிச்சுக்கலாம்.
ஆமாம், நான் தங்க சம்பாவை பற்றி நான் சொல்லணுன்னா, நம்மளுடைய விதைகள்லாம் இருக்குது பாருங்கள்.
ஆ ஆமாம்,
நம்ம வந்து தனித்தனியாக அறுத்து பாதுகாத்துக்கிட்டு இருக்கோம்.
பாரம்பரிய விதைகள்.
பாரம்பரிய விதைகளை,
ஆ
பாரம்பரிய விதைகள்.
பாரம்பரிய விதைகள், கத்திரி விதை, இது மாதிரிலாம் பார்த்துட்டு இருக்கோம்.
ம்
இதை என்ன பண்ணிருக்கோம், வேர்ல்டு உலக விதை வங்கின்னு ஒன்று இருக்குது.
ம் சூப்பர்.
அது நார்வே நாட்டில் தான் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இது வந்து எங்கேயுமே வச்சு பார்த்துட்டாங்க.
ம்
சைனாலாம் வச்சு பார்த்தா ஒன்றும் செட் ஆகலை.
ஆ
நார்வே நாட்டில் ஒரு தீவில் மைனஸ் மூணு டிகிரியில் அந்த அந்த தீவு இருக்குது.
ம் ஆ
அதுக்கு கீழே உள்ள சுரங்கம் வெட்டி உலகத்தில் என்னென்ன விதை இருக்கோ, எந்தெந்த நாட்டில் என்னென்ன விதை இருக்கோ அத்தனையும் அவங்க பாதுகாத்துட்டு வர்றாங்க.
ம்
அது ஒரு காலத்தில் சண்டையோ பிரச்சனையோ வந்தால் அதுக்காக கொடுக்கறது. சமீபத்தில் கூட இப்போ சில வார்கள் நடந்து பாருங்க, இப்போ போய் அவங்கள்ட்ட தான் அந்த விதைகள், மர விதைகள், கண்ணு விதைகள்லாம் வாங்கிட்டு இருக்காங்க, வாங்கி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
ம்
அதுதான் இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா கோயில் கோபுரங்களில் நவதானியங்கள் இதெல்லாம் வச்சு நம்ம மேலே கொண்டு வச்சிடுறோம்.
ம்
வெள்ளமோ புயலுகளோ வர்றப்ப அதை நம்ம காப்பாற்றிட்டு இருக்கோம். ஆனால் உலகத்தில் உள்ள அனைத்தையும் நார்வே நாடு பாதுகாக்கிறதுக்கு அந்த நார்வே நாட்டுக்கு நன்றி சொல்கிறேன்.
ஆ சூப்பர், அருமைண்ணே. இந்த விஷயத்தை வந்து நம்ம காணொலியில் நம்ம நேயர்களுக்கு நம்ம சேனலில் சொன்னதுக்கு பசுமை சாரல் சார்பாக உங்களுக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வேறு ஆ சொல்லுங்கண்ணே.
இன்னும் இன்னொன்று நான் பசுமை சாரலுக்கு நான் ஒன்று சொல்ல விரும்புகிறேன்.
ஆ சொல்லுங்கள்.
அதாவது ஆயிரம் பேர் கைத்தட்டலாம், ஆனால் ஒரு ஆள் தூக்கி விட்றான் பாருங்க, அதுதான் பசு பசுமை சாரல்.
ஆ ஆ ஆ பசுமை சாரல் சூப்பர். வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு நீங்கள் சொல்கிறது. அதே வகையில் ஏறக்குறைய உங்கள் நேரத்தையும் காலத்தையும் பொ பொருட்படுத்தாமல் பசுமை சாரலுக்கு அடிக்கடி நீங்கள் வந்து இன்டர்வியூ கொடுத்துட்டே இருக்கீங்க. அந்த வகையில் பசுமை சாரல் சார்பாகவும் ஐயா பேச்சாளர்கள் சார் அவர்களுக்கும் பசுமை சாரல் சார்பாகவும் பசுமை சாரல்
இல்லை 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 அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அதாவது ஒரு நல்ல விஷயம். இனிமேல் வாழ்க்கையில் தங்கம் வாங்குகிற நகைக்கடைக்கு போகிறத விட விவசாயிகிட்ட வந்து தங்கச்சம்பா நான் நெல் வாங்கினா அந்த அரிசியை சாப்பிட்டா வாழ்க்கை பொண்ணாக ஒளிரும்ன்றதான் இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்கிட்ட விஷயம். அதனால் வந்து நம்ம செயற்கை தங்கத்தை விட இயற்கையாக நம்ம விவசாயம் செய்கின்ற இந்த தங்கச்சம்பா தான் வாழ்க்கையை நமக்கு நல்லபடியாக கொடுக்கும்.
ரொம்ப நன்றி,
அதை வந்து மக்கள் உணர்ந்து அதை அவருடைய அந்த முறைகளையெல்லாம் தெரிந்து மக்கள் உணர்ந்து தங்கச்சம்பா நெல்லை உண்டு அந்த அரிசியை பெற்று தெம்பா வாழன்றதான் எங்களோட ஆசை.
ரொம்ப நன்றிண்ணே.
என்னுடைய சந்தேகங்களுக்கு விளக்கம் கொடுத்து இந்த சமுதாயத்துக்கு ஒரு நன்மையை செய்கிறீங்க.
சமுதாய பணி நம்ம நம்ம சேனல் ஆரம்பித்தது.
ஆமாம், ஏன்னா சமுதாயம் வந்து ஒரு ஆரோக்கியமாக இருக்கணும், அறிவு சார்ந்த தன்மையோடு இருக்கணும்.
ஆமாம் ஆமாம்
அதை வந்து நீங்கள் வந்து பசுமைச்சாரல் காணொலி மூ காட்சி மூலமாக நீங்கள் வந்து ஒரு ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க மக்கள் மனதில்.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க, கரெக்டாக சொன்னீங்க.
அது நீடிக்க
ஆயிரம் சேனல் இருக்கலாம், லட்சம் சேனல், கோடிக்கணக்கான சேனல் இருக்கலாம்.
ஆ இருக்கலாம் இருக்கலாம்.
விவசாயத்தை எடுத்து விவசாய பெருங்குடி மக்களை வந்து உதவிகரமாக இருந்து அவங்கள வந்து மீ மீட்டெடுக்கணும், அவங்கள வந்து ப்ரொமோட் பண்ணணுன்ட்டு நடந்துட்டு இருக்க சேனல் ஒரு சில சேனல்கள் தான்.
ஆமாம், ஆ அது பொழுதுபோக்கு, இது பழுது நீக்கு.
ஆ பழுது நிற்க அருமையாக சொன்னீங்க பாருங்க.
ஏ அதனால் வந்து அந்த பொழுதை போ போக்கி நாம் வாழ்க்கையில் பட்ட பழுதெல்லாம் நீக்கக்கூடி ஒரு ஆலமர விழுதா நீங்கள் இருக்கிறீங்க.
ஆ ஆமாங்க ஐயா.
ஆகையினால பசுமைச்சாரல் வீடியோவை என்றைக்கு மக்கள் தொழுது வணங்குவார்கள்.
வணக்கம் நண்பர்களே, தங்கச்சம்பா வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பார்த்துருப்பீங்கன்னு மனமாற உறுதியாக நம்புகிறேன். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அத்தோடு இதே போன்று ஒரு நல்ல வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்போடு விடைபெறுவது உங்கள் பசுமை எட்வின். ரொம்ப